தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் திமுகவின் கொத்தடிமையாகி விட்டாரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருமாவளவன் இவர் புரட்சிகரமான ஒரு பேச்சாளர். ஏதோ அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்காக போராடுபவராக தன்னை காட்டிக்கொண்டு அரசியலில் இவர் 3 முறை எம்பியாகவும் ஒரு முறை எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ளார். இவருடைய கட்சிக்கு 4 சட்டசபை உறுப்பினர்களும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி தேர்தல் வெற்றி பெற்றது மூலமாக ஒரு சில கவுன்சிலர்களும் ஒரு துணை மேயரும் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தீவிரமாக இறங்கியுள்ளார். இதற்காக சமீப காலமாக திமுகவை எதிர்த்து எந்த குரலும் கொடுப்பதில்லை, வாயை பொத்தி கொண்டு உள்ளார். இந்த சூழ்நிலையில் மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் காளியம்மன் கோயிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றிய அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். இது சம்பந்தமாக பேசும் பொழுது திருமாவளவன் கூறினார், நானே முதலமைச்சராக இருந்தால் கூட காவல்துறையில் இருக்க லாக்அப் மரணத்தை தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாப்ல. அப்போ என்ன அர்த்தம்? திமுகவுக்கு வந்து இவர் முட்டு கொடுக்குறார். திமுக ஆட்சியில் ஒரு காவல்துறை ஒரு அப்பாவியை வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பையனுடைய மூளையில் ரத்த கசிவு, அந்த பையனுக்கு வந்து வாயிலையும் காதுலையும் பிறப்புறுப்புலையும் மிளகா பொடியை தூவியிருக்காங்க. உடலில் பூரா வந்து சிகரெட் சூடு வச்சுருக்காங்க. அந்த பையனை வலுக்கட்டாயமாக கஞ்சா புகைக்க வச்சுருக்காங்க. 44 இடங்களுக்கு மேலே வந்து அந்த பையனில் உடல் உறுப்புகள் வந்து ரத்த காயம் அப்படிங்கிறாங்க. அடித்து படுகொலை செய்தது இந்த காவல்துறை. இன்றைக்கி அந்த பையனுக்கு நீதி கேட்டு தமிழகம் முழுக்க இன்றைக்கி பல கட்சிகள் போராடி வருகின்றன. நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த அண்ணா திமுக, இந்த கட்சியெல்லாம் போராடி வருது. ஆனால் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்காக குரல் கொடுத்து கொள்வதாக கூறிக்கொள்கிற இந்த திருமாவளவன் இன்னைக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போனதோட சரி, இந்த காவல்துறையை கண்டித்து, இந்த திமுக அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ ஒரு கண்டன அறிவிப்போ எதுவுமே வெளியிடலை. போலீஸ்காரவங்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசுகிறாரு, திமுக அரசுக்கு வக்காலத்து வாங்கி பேசுகிறாரு. இதுதான் வந்து அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா? ஒரு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற சமூகத்தை சார்ந்த ஒருத்தனை அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கான் அப்பாவி. அந்த அப்பாவி எந்த சமுதாயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட குரல் கொடுக்கணும். அதுதான் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அரசியல் சட்டத்தையே இன்னைக்கு மீறி இன்னைக்கு இந்த படுகொலை நடந்திருக்கு. இன்னைக்கு அரசியல் சட்டத்தை வகுத்து கொடுத்த அம்பேத்கர் பாதையில் வந்து கொள்வதாக கூறிக்கொள்கிற இந்த திருமாவளவன் இன்னைக்கு வந்து வாயை பொத்திக்கிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் இந்த மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாரா திமுக அரசுக்கு? அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் இந்த மாதிரி வாயை பொத்திட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாரா? குரல் கொடுத்துருப்பார்ல. இரண்டாம் அம்பேத்கர் என்று கூறிக்கொள்கிற இந்த திருமாவளவன் இன்னைக்கு திமுக கிட்ட ஒத்த சீட்டு 2 சீட்டுக்காக வேண்டி வாயை பொத்திக்கிட்டு கொத்தடிமை மாதிரி நிற்கிறார். இந்த சம்பவத்தை மையமாக வச்சு குரல் கொடுத்தோம்னா திமுக கூட்டணியிலேருந்து நம்ம கலட்டி விட்டுருவாங்க, நம்ம கூடுதல் சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம், அப்போ சீட்டு கிடைக்காம பண்ணிடுவாங்க, மு.க. ஸ்டாலினுக்கும் நமக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க, ஒரு பகையை உண்டு பண்ணிடுவாங்க, கூட்டணியில் இருக்க கட்சிகளே நமக்கு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்கிற ஒரு பயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அப்படி காய் நகர்த்துறாப்புல. என்ன சொல்கிறாப்புல, நானே முதலமைச்சராக இருந்தால் கூட லாக்அப் மரணத்தை தடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. லாக்அப் மரணத்தை தடுக்க முடியாதுன்னா அந்த ஆள் வந்து முதலமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லைன்னு அர்த்தம். முதலமைச்சர் மட்டும் இல்லை, எந்த பதவியிலையுமே இருப்பதற்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைக்கி அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பதாக கூறிக்கொள்கிற திருமாவளவன் இன்றைக்கி வாயை பொத்திக்கிட்டு இருப்பது ரொம்ப வேதனையான விஷயம். ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்காக வேண்டி இன்றைக்கி திமுக கிட்ட திருமாவளவன் கொத்தடிமையாக போயிட்டார். இதை விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களும் ஆதி திராவிடர் சமூகத்தினரும் புரிந்து கொள்ள வேண்டும்.